வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. நடிகர் விஜயனுடைய அறுபத்தி ஒம்பது thalabathy sixty nine படம் வந்து அக்டோபர் மாசத்துல தொடங்க போறாங்கன்னு அனௌன்ஸ்மெண்ட் அவங்களே கொடுத்துட்டாங்க. அக்டோபர் மூணாம் தேதி சென்னையில தான் அந்த படப்பிடிப்பு தொடங்க போறதா இருக்கு. இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாசத்திலேயே ஒரு மாநாடே நடத்திடணும் அப்படின்னு சொல்லி திட்டம் வைத்திருக்கிறாரு. அதற்கான தேதிகள்லாம் அவர் வழக்கமான ஒரு ஆஸ்தான ஜோசியர், இப்ப ரொம்ப ஜோசியத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டார். முன்னாடியே வந்து அப்படிலாம் இல்லை, ஆனா இப்ப வந்து ரொம்ப அதிகமான ஜோசியத்தின் மீது நம்பிக்கை. அது என்ன காரணம்லாம் தெரியல. ஆஹ் புசியானந்தருடைய ஆலோசனையின் பேர்ல தான் இந்த ஜோசியத்தெல்லாம் பயங்கரமா அவர் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. கடலூர்கிட்ட ஒரு ஜோசியர் ஒருத்தர் இருக்காரு, அவரை தான் அவர் ஃபாலோ பண்றாரு அப்படின்ற தகவல் எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச உங்களுக்கு விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இவருடைய அந்த அரசியல் வாழ்க்கையில, அதாவது விஜயனுடைய அரசியல் வாழ்க்கையில மிக முக்கிய பங்காற்றி இந்த அளவுக்கு அவரை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறது அவங்க அப்பா தான், SAC அவர்கள் தான். ஆஹ் SA Chandrasekar சொல்லப்படுகிற அவருடைய வழிகாட்டுதல்ல அவருடைய ஒரு அவர் தான் விதை போட்டு அவர் தான் ஒரு விஷயம் பண்ணி அரசியல் என்கிற ஒரு பால பாடம் சொல்லி கொடுத்து எப்படி இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறவரை இப்ப அவருக்கான அந்த முக்கியத்துவம் அவருக்கு இல்லாம போயிடுச்சு. அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல. பல நேரங்கள்ல ஒரு பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தது. பல சமூக ஊடகங்கள்ல பொதுவா எல்லாரும் வந்து பயங்கரமா பேச ஆரம்பிச்ச பிறகு திடீர்னு போய் அவர் அப்பா அம்மா போய் சந்திச்சாரு. அப்புறம் அந்த கொடியேற்று விழாவுக்கு வந்து அப்பா அம்மா வந்தாங்க. அங்கேயும் பல விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னு வச்சுங்க. இருந்தாலும் சந்திரசேகர் என்கிற அப்பாவோட பேச்சை அவர் கேட்கறது இல்லை. இப்ப முன்னாடிலாம் அவர் சொல்றதுதான் கேட்டுட்டு இருந்தாரு. அப்ப அந்த ரசிகர் மன்றமும் சரி, அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கட்டுக்கோப்பா ஒரு விஷயமா நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப வந்து சந்திரசேகர் யார் யாரெல்லாம் அப்பாயின்ட் பண்ணாரோ அவங்க எல்லாரும் கல்தா கொடுத்து தூக்கி போட்டாங்க. முழுக்க முழுக்க இப்ப புசியானந்தனுடைய கட்டுப்பாட்டுல தான் ரசிகர் மன்றம் இருக்கு. அந்த ரசிகர் மன்றம் தான் இப்ப தொண்டர்களாக மாற போறாங்க. அவங்க தான் வந்து மாவட்டங்கள் போட்டிருக்காங்க. நம்ம முன்னாடியே பல வீடியோக்கள் பேசியிருக்கோம். காசு இருந்தா தான் பதவி, காசு இல்லைன்னா அங்க பெரிய மரியாதை இல்லை. இப்பவும் அவருடைய மாநாட்டுக்கு தலைமையிலேருந்து எந்த பைசாவும் யாருக்கும் கொடுக்கப்படலை. எல்லாமே அங்க ரசிகர்களே அவங்களே வந்து காசு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஆயிரம் ரூபா கொடுக்குறியா, நீ ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறியா, நீ மூவாயிரம் ரூபா கொடுக்கணும், மாநாடுக்கு பேனர் அடிக்கணும், மாநாடு வண்டி புக் பண்ணணும், மாநாடு சாப்பாடு செலவு அப்படின்னு சொல்லி, அதாவது இவங்க மாநாடுல அங்க சாப்பாடு போறது தலைமையா இருக்கலாம், இங்க இருந்து கூட்டு போறாங்கல்ல. இப்ப தமிழ்நாடு முழுக்க ஆட்கள் வரணும்னா ஒவ்வொரு இடத்துல இருந்தும் ஒரு வேனோ காரோ பஸ்ஸோ ஃபிக்ஸ் பண்ணி வரணும்னா அதுக்கான காசு அந்த விஷயங்கள் எல்லாமே தொண்டர்கள் கையிலேயே விட்டுட்டாங்க, அதான் ரசிகர்கள் கையிலேயே விட்டாங்க. அதுதான் இப்போ வந்து ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த மாநாடை வந்து இப்போ இந்த மாசம் இருபத்தி மூணுல நடத்தலாம்னு திட்டம் வச்சாங்க. அதுக்காக போலீஸ் பர்மிஷன் கேட்டாங்க. அதுல நிறைய குளறுபடிகள் உங்களுக்கே தெரியும். அது ஒரு வழியா போலீஸ் பர்மிஷன் கிடைச்சோம். இவங்களுடைய தாமத்தினால அந்த அந்த இடத்துல அவங்க எல்லாத்தையும் பண்ண முடியாம போயிடுச்சு. பார்க்கிங் ஒரு பக்கம், நெடுஞ்சாலை இந்த பக்கமா பார்க்கிங், இந்த பக்கம் மாநாடுன்னும் போது அது போலீஸ் பர்மிஷன் தரல. இப்படி பல விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கும்போது இப்ப வேறு மாற்று தேதியை ஃபிக்ஸ் பண்ணலான்னு ஆஸ்தான ஜோசியர்கிட்டே மறுபடியும் போய் பேசினதுல அவர் அக்டோபர் இருபதுல இருந்து இருபத்தி ஏழுக்குள்ள நீங்க ஏதாவது ஒரு டேட்ல நீங்க பண்ணிக்கலாம், உங்களுக்கான நல்ல நாள் அதுன்னு சொல்ற மாதிரி அவர் எதுவும் சொல்லியிருப்பார் போல இருக்கு. இப்ப அதற்கான வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இதுல பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ஜோசியர் பேச்சை நம்புற vijay அவர்களுக்கு இப்ப வரைக்கும் ஜோசியர் சொல்லி ஒன்றும் பெருசா நடக்கல. ஆனா இவரை இவ்வளவு தூரம் உயர்த்தி வச்சிருக்கிற உயர்த்தி உயர்த்தி வச்ச அவங்க அப்பா சந்திரசேகர் அவர் பேச்ச முழுமையா கேட்டிருந்து இதுலயும் அவர் பேச்சை கேட்டிருந்தாருன்னா இது நேரம் அவர் வேறு ஒரு தளத்துக்குள்ள கடந்து போயிருப்பாருன்னு தான் அவரை அறிந்த நன்கு அறிந்த எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம். ஏன்னா நம்மளும் அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறதுனால தொடர்ந்து SAC அவர்களோட நல்ல நட்பு இருக்கு, நல்ல பாராட்டு, நல்ல ஒரு மரியாதை, மரியாதை தெரிந்த மனிதர். பையன் எந்த இடத்துல உட்காரணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் பயங்கரமா ஸ்கெட்ச் போட்டு இவ்வளவு தூரம் கொண்டாந்தவர். அவர் பேர் சந்திரசேகர். ஏன் இந்த சந்திரசேகர் சந்திரசேகர்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொன்னா பெரிய விஷயம் என்ன, அந்த கடலூர் ஜோசியர் இருக்கார்ல, கடலூர்ல விஜயை இப்போ ஆட்டு விற்கிற அந்த ஜோசியர், அவர் பேரும் சந்திரசேகர் தான். அந்த ஜோசியர் சந்திரசேகரன் நம்புற vijay அவர் மேல அதிக பற்று வச்சு மரியாதை வச்சு அவர் சொல்றதெல்லாம் கேட்டு ஆடிக்கிட்டு இருக்கிற vijay கொஞ்சம் இப்படி திரும்பி அப்பா சந்திரசேகர் சொல்ற விஷயத்த கேட்டாலே இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீர்வு கிடைக்கும். எப்படின்னா, ஒரு ப்ரீ பிளானிங் பண்றது, ஒரு மாநாடுனா என்ன பண்றது, எப்படி பண்றது, ரசிகர் மன்றத்தை எப்படி கட்டுக்கோப்பா வைக்கிறது, அங்க இருக்கிற இந்த இந்த மாதிரி இந்த வேற்றுமைகள் இருக்குல்ல, நீ காசு இருந்தாதான் பதவி, இல்லைன்னா கிடையாது, நீ ரசிகராவே இரு, தொண்டரா மாற தேவையில்லை, அது மாதிரி பல விஷயங்கள். இப்ப நான் வந்து என்ன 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 புசியானந்தனுடைய நடவடிக்கையில என்ன பெரிய மாற்றத்தை வந்து இது வரைக்கும் அந்த அமைப்பு கண்டுருச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. இப்போ வரைக்கும் ரெண்டு பேர் தான் தெரியும், ஒன்னு விஜயை தெரியும், இன்னொன்னு புசியானந்த தெரியும். இத்தனை நேரம் கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஒரு ஆண்டு ஆகுது. இந்த ஒரு ஆண்டுல அவர் வந்து இத்தனையோ தலைவர்களை, குட்டி தலைவர்களை, அவருக்கு வேண்டிய மாவட்ட நகர தலைவர்களை உருவாக்கி இருக்க முடியும். அவங்க பேர் தெரிகிற மாதிரி பல விஷயங்களை செய்ய சொல்லியிருக்கலாம். எதுவுமே செய்யாம ரகசியம் காக்கப்படுது. என்ன காரணம்னு தெரியல. சரி, ஓகே, ரைட். ஸோ ஜோசியத்தை நம்புறவர் வந்து கொஞ்சமாவது அப்பாவை நம்பினார்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்றதுக்காக தான் நம்ம வந்து சொல்றோம். எடுத்துக்கிறதும் எடுத்துக்காம தூக்கி போறதும் அவருடைய விருப்பம். இதுல நம்ம ஒன்றும் எந்த விஷயமும் பெருசா நம்மை பாதிக்காது. பட் பாதிப்பு முழுக்க முழுக்க ரசிகர்களா இருக்க தொண்டர்களுக்கு தான். இப்ப வரைக்கும் அவங்க வந்து யார்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, பார்க்கலாம். அக்டோபர் இருபது இருபத்தி ஏழுல மாநாடு நடக்குதா, என்ன நடக்குது, என்ன தேதிகளை ஃபிக்ஸ் பண்றாங்க, அப்ப என்ன கூத்துக்கள் கோமாளித்தனங்கள் நடக்குதுன்றதை பொறுமையா கவனிப்போம். இப்ப rajinikanthுடைய vettaiyan, வேட்டையனோட முதல் சிங்கிள் வந்தப்பவே, ஏன்னா அக்டோபர் பத்துன்னு சொல்லி ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் வந்து எண்டு. ஸோ ரிலீஸ் டேட்டு வரைக்கும் ப்ரமோஷன் போடுவாங்க. அப்புறம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா, மக்கள் பார்வைக்கு வந்துருச்சுன்னா, இவங்க என்னதான் ப்ரமோஷன் போட்டா கூட படம் நல்லா இருந்தா கொண்டாடுவாங்க, நல்லா இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க. எல்லா படத்துக்கும், அது rajinikanth படம்னு கிடையாது, விஜயகாந்த் vijay படம், vijay யார் படமா இருந்தாலும் படம் வருவதற்கு முன்பாகி இவங்க பண்ற ஹைப்பு, பண்ற விஷயங்கள் எல்லாமே பெருசா இருக்கும். ஆனா எதுவுமே இல்லாம ரொம்ப சாதாரணமா வந்துட்டு கூட மக்களால் கொண்டாடப்பட்ட அந்த படம் பெருசா ரிலீஸ்க்கு அப்புறமா கொண்டாடப்படுவாங்க. இப்படி நிறைய படங்கள் நம்ம சொல்ல முடியும் உதாரணத்துக்கு. ஸோ இப்போ வந்து வேட்டையனுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துச்சு. இப்போ ரிலீ இந்த டேட்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஆடியோ லான்ச் டேட்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வழக்கமா ரஜினிகாந்துடைய எல்லா ஆடியோ லான்ச்லயும் ஒரு குட்டி கதை வந்து அவர் வந்து அது ஒரு அவர் ட்ரெண்டாவே வச்சிருக்காரு. அவருடைய மிகப்பெரிய ஜெயிலர் வெற்றிக்கு அந்த குட்டி கதை வந்து பயங்கர லெவல்ல அவருக்கு வந்து உதவி புரிஞ்சுது. அந்த அவர் சொன்ன விஷயம் அது வந்து எவ்வளவு தூரம் பெரிய ஒரு வைபை கிரியேட் பண்ணுச்சு. படம் ரிலீஸ் வரைக்கும், அந்த ஜெயிலர் ரிலீஸ் வரைக்கும் அந்த குட்டி கதை வந்து தள்ளிட்டே போச்சு. அது மாதிரி இந்த படத்திலையும் அவர் நிச்சயமா ஒரு குட்டி கதை சொல்வதற்கு தயாராகிருப்பாரு. இப்ப எந்த மேடையில என்ன பேசினாலும் பஞ்சாயத்து ஆயிடுது இல்ல. சமீபத்துல ஓல்டு ஸ்டூடெண்ட் பேசி கூட பெரிய சர்ச்சை இப்ப வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆளுகிற கட்சியிலேயே சீனியர் ஜூனியர் பிரச்சனை, ஓல்டு ஸ்டூடெண்ட் பிரச்சனை இப்ப வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி rajinikanth என்ன பேசினாலும் அதுல ஒரு சிக்கல் வருது, பிரச்சனை வருதுன்னு போது தன் படத்துல பரபரப்பை ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த அவர் சொல்லாம இருக்க மாட்டாருன்னு இப்போ ஈகரா வெயிட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த பாடல்ல சொன்ன மாதிரிதான் கண்டிப்பா ஒரு சம்பவம் வந்து அந்த இருபதாம் தேதி இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ரஜினி பத்தி சொல்லும் போது ரஜினி வந்து ஒரு முறை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் அந்த ரசிகர்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுத்தார். போட்டோ எடுத்து முடிச்சு அந்த கடைசி நாள்ல அவர் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார்னா, அரசியலுக்கு நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, நான் அந்த அந்த விஷயத்தை வந்து நான் முப்பத்தோராம் தேதி வந்து ஆஹ் அறிவிக்கிறேன். முப்பத்தோராம் தேதி அரசியலுக்கு வர்றேன்னு சொல்றது இல்லை, என்னுடைய நிலைப்பாடு என்னன்றதை அறிவிக்கிறேன்னு சொன்னப்போ எல்லாரும் பயங்கரமா உற்சாகம் அடைஞ்சாங்க, ரசிகர்கள் எல்லாம் கொண்டாடினாங்க, பயங்கரமா ஆரவாரம் எல்லாம் பண்ணாங்க. அந்த மீட்டிங்ல தான் பேசும்போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்போ இப்பவும் அது பொருத்தமா பொருந்தது. எனக்கு அரசியல் தெரியாமலாம் கிடையாது, அரசியல் தெரிஞ்சதுனாலதான் அரசியலுடைய ஆழம் என்ன, அரசியலுடைய பிரச்சனை என்ன, அரசியல்னா என்னது, ஏது என்னன்னா நான் தொண்ணூத்தி ஆறுல இருந்தே தொடர்ந்து அரசியலை ஃபாலோ பண்ணிட்டே வரேன். அன்னைக்கே அரசியலுக்கு என்னை வந்து கூப்பிட்டவங்களாம் உண்டு. ஸோ அரசியல் என்பதை நான் அப்பத்துல இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால அரசியலுடைய விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுனால தான் ஒரு முறை நம்ம கால் வச்சுட்டா திரும்பி வரக்கூடாது, வச்சா ஜெயிக்கணும், அதை நோக்கி தான் போகணும் அப்படின்னு பேசுனது மட்டும் இல்லைங்க. அரசியல் என்பதை சாதாரணமா எடை போட்டுறக்கூடாது, சினிமா மாதிரி எடை போட்டுறக்கூடாதுன்றது தான் அந்த அந்த பேச்சினுடைய சாராம்சம். சினிமாவில் நம்ம ஃபர்ஸ்ட் லுக் விடுறோம், பாட்டு விடுறோம், அப்புறம் ஆடியோ லான்ச் நடத்துறோம், அப்புறம் படத்தை ரிலீஸ் பண்றோம்ன்ற மாதிரி அரசியல்ல பண்ண முடியாது. அது உள்ள வந்துட்டா டைரக்டா ஒரு போர் அப்படின்னா ஜெயிக்கிற மாதிரி இருந்தா தான் அந்த போருக்கே போகணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் அன்னைக்கு பேசியிருப்பாரு. இப்பவும் பாருங்களேன், அரசியலுக்கு வரேன் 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 வரேன்னு சொல்லிட்டு நான் வரல அப்படின்னு சொன்னதை கூட ரொம்ப வெளிப்படையா பேசிட்டு, அது இதுதான் என்னால முடியும், இது என்னுடைய நிலைப்பாடு, இது என்னுடைய உடல்நிலை சரியில்லை, ஸோ உடல்நிலைக்காக நான் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு போருக்குள்ள போயிட்டு நான் வந்து சார் நான் உடம்பு சரியில்லை சார், எனக்கு சண்டைலாம் போட முடியாது, கத்தி வச்செல்லாம் சண்டை போட முடியாது, கத்தி கத்தி கூட சண்டை போட முடியாது, அதனால நான் வந்து அப்படி ஓரமா போய்க்கிறேன், அடி வாங்குறவங்களாம் வந்து அடி வாங்கிக்கங்க நான் சொல்ல முடியுமா? அதனால தெளிவா சொல்லிட்டாரு, இது நமக்கு ஆகாது. இப்ப கூட நிறைய பேர் ட்ரோல் பண்றாங்க, ஏன் இப்போ போர் வருது, ஆட முடியாது, இது பண்ண முடியாது, அரசியல்ல இறங்கி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னவரு சினிமால மட்டும் ஆடிட்டு இருக்காரு, பயங்கரமா ஆட்டம் போடுறாரு, அப்பெல்லாம் அவர் உடல்நிலை சரியில்லாம இருக்காங்கன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. இதெல்லாம் அபத்தமான ஒரு வாதம். சினிமா என்பது வேறுங்க. இது வந்து சினிமான்றது ஒரு ரெண்டு ஸ்டெப் போட்டப்பா எனக்கு இன்னைக்கு முடியல வேண்டாம் அப்படின்னு சொன்னா நிறுத்திடுவாங்க.
அதுக்கப்புறம் அவருக்கு எப்போ உடல்நிலை சரியாகுதோ திருப்பி அந்த டான்ஸ் எடுப்பாங்க. அவருக்கு எப்போ சண்டை போடணும்னு மூடு இருக்கோ அப்பதான் சண்டை காட்சிகள் படமாக்கப்படும். இது சினிமா. சினிமால பூரா நாடகம் தான், செட்டப் தான். அது நேரடி அரசியல் களத்துக்குள்ள செட் ஆகாது. அதை ரொம்ப உணர்ந்ததுனால தான் rajinikanth வந்து அரசியல் வந்து நமக்கு செட் ஆகாது, அது களத்துல இறங்கி வந்து அந்த அளவுக்கு நம்மகிட்ட ஸ்டாமினா இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை, வேண்டாம், நான் ரிலாக்ஸாவே இருக்கேன், இதை வந்து ஒரு பார்வையாளனாவே இந்த அரசியலை நான் பாத்துக்கிறேன், நான் போய் எங்கேயாவது ஒரு கருத்து சொன்னாலே அது வந்து பத்தி எரிஞ்சிட்டு போட்டோம், நான் நேரடி அரசியல் களத்துக்குள்ள வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா அவர் அழகா வந்து ஒதுங்கி போயிட்டார். இப்ப அவர் சொன்ன விஷயத்துல vijay வந்து அரசியலுக்குள்ள வர்றேன்னு சொன்ன உடனே vijay அரசியலுக்குள்ள வந்தா ஜெயிக்கணும், அதை நோக்கி அவர் போகணும்ன்றத அன்னைக்கே இவர் சொல்லிட்டாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. vijay என்ன பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். போதா குறைக்கு அறுபத்தொன்பது வந்து அறிவிச்சிட்டாரு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகத்தை காப்பதற்கான தீப்பந்தத்தை ஏத்துவோன்ற மாதிரி தீப்பந்தம் ஏந்திர மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் வருது. நிச்சயமா அரசியல் விஷயம்தான் அதுல இருக்கும். ஆனா அந்த அரசியல் விஷயங்கள் இவருக்கு எவ்வளவு தூரம் கை கொடுக்கும், இந்த ரசிகர்களை எப்படி குஷிப்படுத்தும் அப்படின்றதான் தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ வந்து சமீபத்துல வந்து தயாரிப்பாளர் சங்கம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அக்டோபருக்குள்ள எல்லா ஷூட்டிங் முடிச்சிருங்க, ஆஹ் இனிமே புது படம் எதுவும் தொடங்காதீங்க, நாங்க வந்து அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் அறிவிக்க போறோம், சம்பள பேச்சுவார்த்தைகள்லாம் பண்ணி முடிச்சு ஃப்ரெஷ்ஷா நம்ம வந்து புது படங்களை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் எல்லாரும் வேக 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 வேகமா ஷூட்டிங் எல்லாம் முடிச்சாங்க. இந்த நேரத்துல dhanush உட்பட சில பேருக்கு வந்து அவங்க தயாரிப்பாளர் சங்கம் ரெட் கார்டு போடுது, அவங்களுக்கு தொழில் ஒத்துழைப்பு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்ததா தகவல்லாம் பரவுச்சு. ஆனா உண்மையிலேயே நம்முடைய நாட்டு சட்டப்படி பாத்தீங்கன்னா தொழில் முடக்கம் பண்றதுக்கு யாருக்கும் அதிகாரமே கிடையாது. ஒரு தொழிலை முடக்குவதற்கு ஒரு அமைப்புகள் முயற்சி எடுத்தா அது சட்டப்படி அவங்க தண்டனைக்கு உள்ளாவாங்க. அதனால இவங்க ஸ்ட்ரைக் நடக்குமா நடக்காதான்னு ஒரு கேள்வி இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த ஸ்ட்ரைக்கை முன்னெடுக்கிற ஆட்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா சங்கத்தினுடைய நிர்வாகிகள். ஒருத்தர் வந்து தலைவர் தலைவர் ரா முரளி ராமசாமிக்கு ஏற்கனவே dhanush வந்து ஒரு டேட் கொடுத்து ஒரு படம் எடுத்து பாதியில நின்று அது பிரச்சனையாகி அது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அதே மாதிரி பொல்லாதவன் படத்தை எடுத்த ஃபைவ் ஸ்டார் கதிரேசன், அவருக்கு ஒரு தேதி இருக்கு, அவருக்கு ஒரு படம் பண்ணி தரணும்னா அவருக்கு சில விஷயங்கள், அவர் அட்வான்ஸ் வாங்கின விஷயம், இப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்கு. ஒருத்தர் தலைவரா இருக்காரு, ஒருத்தர் இன்னொரு அடுத்த கட்ட செக்ரட்டரி லெவல்ல இருக்காரு. ஸோ இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியே வந்து தடுத்து நிறுத்துற மாதிரி நம்ம ஸ்ட்ரைக் அறிவிச்சிருவோம். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுல நிறைய நடிகர்களும் பிரச்சனையில மாட்டியிருக்காங்க. ஆனா dhanush மட்டும் கார்னர் பண்ணதுக்கு என்னன்னா, dhanush மார்க்கெட் உச்சத்துல இருக்கு. இப்ப dhanush அவரே டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. டைரக்ஷன்ல படங்கள் எடுக்கிற படம் ஓடுது, நல்லா காசு கிடைக்குது. படம் கதை இருக்கா குப்பையா இருக்கா அதெல்லாம் பாக்குறது இல்ல, காசு கிடைக்குது. அதனால dhanush இப்ப வந்து ஆஹ் எல்லா தயாரிப்பாளரும் dhanush மொய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. dhanush தேதி இருந்தா போதும், நம்ம நம்முடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. இது முன்னாடி இருந்த விஷயங்கள்லாம் இப்ப பண்ண முடியாதுன்னு dhanushும் ரொம்ப பேசி பேசி பார்த்தா ஒர்க் அவுட் ஆகல. இப்ப nadigar sangame அதுல பேச்சுவார்த்தையில தலையிட்டு சுமூக முடிவு எட்டப்பட்டுச்சுன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து dhanush ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டார்.
அதுல தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நன்றி, ஆஹ் நீங்க அதற்கு உறுதுணையாக இருந்த நடிகர் சங்கத்துக்கு நன்றின்னு நடிகர் சங்கத்துடைய நிர்வாகிகள் பேரெல்லாம் குறிப்பிட்டு dhanush வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு அதுல பதினோராம் தேதியிலிருந்து எங்களுடைய படப்பிடிப்பு தொடர்ந்து நடப்பதற்கு நீங்க உதவி செஞ்சதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வேலையை பார்த்துட்டு இப்போ வந்து தேனியில ஷூட்டிங் போயிட்டு இருக்காரு. இது பிரச்சனை இல்லை. இந்த தயாரிப்பாளர் சங்கத்தோடு பேச்சுவார்த்தையில வந்து வந்து ஒரு சரியாயிருச்சு, ஒப்பந்தம் எங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி dhanush ஒரு அறிக்கை வெளியிட்டாலும் அந்த அறிக்கைக்கு பின்னாடி நடந்த பேரங்கள் வந்து ரொம்ப பெருசு. ஏற்கனவே முரளி ராமசாமிக்கு அவர் வந்து ஒரு படம் பண்ணி தருவதா சொல்லி ஒரு படம் வந்து ஷூட் பண்ணி பாதியில நிக்கிறதுனால அவருக்கு பொருளாதார இழப்பு இருக்கு, அது மிகப்பெரிய வட்டி கட்டிக்கிட்டு இருக்காரு, அதற்கு ஒரு பெரிய தொகை கொடுக்கணும்னு ஹியூஜ் தொகை சொல்லியிருக்காங்க. அவ்வளோலாம் பண்ண முடியாதுங்கன்னு பேரம் பேசி ஒரு முடிவுக்கு வந்து இப்போ அவருக்கு பதினைந்து கோடி ரூபாயை அவருக்கு வழங்குவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் dhanush அப்படின்னு சொல்றாங்க விவரம் அறிந்தவர்கள். அதே மாதிரி ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோடி ரூபாய் அவருக்கு கொடுப்பதற்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதுல நாலு கோடி ரூபாய் முதல்லயே அவருக்கு போய் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அது கேரண்டியா இருக்கிற மணி அப்படின்றாங்க. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு கோடி ரூபாயை வழங்குவதாக ஒப்புக்கொண்ட பிறகுதான் இந்த ஸ்ட்ரைக் என்கிற அந்த மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தயாரிப்பாளர் சங்கம் அப்படியே வந்து நீர்த்து போக பண்ணி கிடப்புல போட்டாங்க அப்படின்னு விவரம் சொல்றாங்க. ஸ்ட்ரைக் நடப்பதற்கு வாய்ப்பில்லை, ஸ்ட்ரைக் இனிமே நடக்காது, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். அந்த அடிப்படையில தான் ஒரு பக்கம் சரத்குமார், நம்ம கூட ஒரு வீடியோல பேசியிருந்தோம், சரத்குமாருடைய படம், அதுவும் விஜயகாந்த் பையனை வச்சு சரத் நடிக்கிற ஒரு படத்தோட பொன்ராம் டைரக்ஷன்ல இருந்து அந்த படத்தோட பூஜை போட்ட உடனே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. உடனே தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து அங்க போய் அந்த ஷூட்டிங்கை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு பிறகு அந்த ஷூட்டிங் இப்ப தொடங்கி நடக்குது. ஏன்னா dhanushோட முரண் இருந்ததெல்லாம் சரியாயிடுச்சு, அதனால அந்த படத்தை அவங்க வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. தேனியில சத்தமே இல்லாம dhanush வந்து ஒரு படம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே இப்ப எடுத்து முடிச்ச ஒரு படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு, இன்னொரு படம் ஷூட்டிங்கே போயிட்டாரு. அதனால அவர் பிஸியா இருக்காரு. அந்த படத்துல அவரே டைரக்ட் பண்றாரு. நம்ம அருண் விஜய் ஒரு ரோல் வந்து நடிக்க போறாருன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த படத்தினுடைய விஷயமும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி வந்து ஒரு பக்கம் ஷூட்டிங்கு, இன்னொரு பக்கம் பிரச்சனையை தீர்க்கிற விஷயம், இன்னொரு பக்கம் வந்து அவர்கள் பேசின தொகையிலேருந்து ஒரு பேரம் பேசி ஒரு ஒரு தொகையை கொடுக்கறதுக்கு சம்மதம் தெரிவிச்ச dhanushோட அடுத்த கட்ட நகர்வு, இதெல்லாம் தான் இப்போ இண்டஸ்ட்ரியை கலங்கடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆஹ் எது எப்படி இருந்தாலும் என்ன பண்ணாலும் வெளிச்சத்துக்கு வந்துடும் அப்படின்றது தான் இப்போ நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இருபதாம் தேதி vettaiyanனுடைய ஆடியோ லான்ச்சு, அதுக்கு முன்னாடியே இன்னொரு சிங்கிள் விடுறதுக்கு அவங்க வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடியே ரெண்டு செகண்ட் சிங்கிள் வரும் அப்படின்றாங்க. வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குது அப்படின்றத. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.